omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அனைத்து பிரம்மாவின் குழந்தைகளுக்கும் மற்றும் உலகிலுள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கும் இந்த கிறிஸ்துமஸ் திருநாளின் பன்மடங்கு வாழ்த்துக்கள். எந்த தர்மத்தை சார்ந்த பண்டிகை நாட்களும் உயர்ந்தவையே, சுபமானவையாகும். அவை சில நினைவுகளை ஏற்படுத்துகின்றன. அந்தந்த தர்மத்தில் தோன்றிய சில மகான் புருஷர்கள் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுத்து சென்றார்கள். அவர்களிடம் தூய்மையின் சக்தியும் இருந்தது. அதனால்தான் அவர்களது தர்மம் இத்தனை முன்னேறி இருக்கிறது, சக்தி வாய்ந்ததாகவும் ஆகியிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அவர்கள் பல உபதேசங்களை செய்தார். பலரும் அதனை பின்பற்றினார்கள். அவர்களது தர்மம் வளர்ந்தது. மேலும் அவர்களுக்கு அரசாட்சியும் கிடைத்தது. கிட்டத்தட்ட முழு உலகையே அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவசியம் அவர்களுக்குள்ளும் சக்தி இருக்கின்றது. இன்றைய நாளில் நாம் அனைவருக்கும் மனதார வாழ்த்துக்கள் கூறுகிறோம். உங்களது வாழ்க்கை மகிழ்ச்சியால் நிரம்பி இருக்கட்டும், ஆனந்தத்தால் நிறைந்திருக்கட்டும். உங்களது குடும்பத்தில் அமைதி, அன்பு நிலவட்டும். வெற்றி உங்களது சரணங்களில் இருக்கட்டும். இவையே நமது சுப பாவனைகளாகும். ஒவ்வொரு வருடமும் பண்டிகைகள் வருகின்றன. ஆனால் பண்டிகைகளை நாம் கொண்டாடும் விதம் ஒவ்வொரு வருடமும் அதே போன்றுதான் இருக்கும் என்றால், ஒரு சடங்கை போன்று இருக்குமானால், அதாவது அது கிறிஸ்மஸ் மரத்தை உருவாக்கினேன், சாண்டா கிளாஸ் வந்தார், பரிசுகளை வழங்கினார், மகிழ்ச்சியை கொண்டாடினோம் என்று வழக்கம் போல கொண்டாடுகிறோம் என்றால் அவற்றையும் செய்ய வேண்டியதுதான். ஆனால் நமது மகிழ்ச்சி என்பது வெறும் ஒரு நாளைக்கானதாக இருக்கக்கூடாது. நாம் சதா மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நாளில் பரிசளிப்பது என்பது கூட பிறரை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே. நாமோ பகவானுடைய குழந்தைகளாவோம். நாம் ஒருவர் மற்றவருக்கு மகிழ்ச்சியை பகிர்ந்தளிப்போம். நாம் வள்ளலாக இருப்போம். மனித வாழ்க்கையின் மிக உயர்ந்த ஒரு சிந்தனை என்னவென்றால், நான் வள்ளலாக இருக்க வேண்டும், வேண்டக்கூடியவனாக இருக்கக்கூடாது. வேண்டக்கூடியவர்கள் ஒருபோதும் திருப்தி அடைவதில்லை, நிரம்பியவர்களாக இருப்பதில்லை. ஏனென்றால் வேண்டுதலில் ஆசைகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. மேலும் வேண்டியது கிடைக்காத போது மகிழ்ச்சி என்பது அரைகுறையாக இருக்கின்றது, அதிருப்தி அடைகிறார்கள். எனவே இந்த பண்டிகை நாளில் ஓர் சுபமான எண்ணத்தை உருவாக்குவோம். நான் கொடுத்து கொண்டே செல்ல வேண்டும். நான் எதையும் வேண்டக்கூடாது. யார் வள்ளலாக இருப்பாரோ அவருக்கு எந்த குறையும் இருக்காது. நமது பாரதத்தின் கலாச்சாரமே இதுதான். நமது வாசலுக்கு வந்தவர் வெறுங்கையோடு திரும்பக்கூடாது.
முந்தைய காலத்திலெல்லாம் பசியோடு வரக்கூடிய ஒருவருக்காவது உணவளித்த பின்புதான் குடும்பத்தினர் உணவருந்துவார்கள். பிறருக்கு வழங்குவதற்கான சுகம் உண்மையில் தனிப்பட்டதாகும். எனவே நாம் அனைவரும் எவ்வாறு மகிழ்ச்சியால் நிறைந்த வாழ்க்கையை வாழ்வது என்ற கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் மிகுந்த இனிமையானவராக ஆக வேண்டும். பாபா நகைச்சுவையாக கிறிஸ்மஸ் நாளை கிஸ்மிஸ் நாள் என்றும் கூறியிருக்கிறார். அதாவது கிஸ்மிஸ் பழத்தை போன்று நாம் இனிமையானவராக ஆகிவிட வேண்டும். நமது இனிமையான சுபாவம் அவசியம் அனைவருக்கும் பிரியமானதாக இருக்கும். யார் இனிமையானவராக பணிவானவராக இருப்பாரோ அவசியம் அவர் அனைவருக்கும் பிரியமானவராக இருப்பார். நாம் ஒருவருக்கு ஏதோ விஷயத்தை, ஒரு திருத்தத்தை பற்றி கூட கூறுகிறோம் என்றால் நமது வார்த்தைகள் இனிமையானவையாக இருக்க வேண்டியது அவசியமாகும். சில நேரத்தில் நாம் பிறருக்கு அறிவுரைகள், படிப்பினைகளை கூட கொடுக்க வேண்டியிருக்கும். குழுவாக பலர் இருக்கும்போது அதில் சிலர் தவறும் செய்கிறார்கள்தான். ஆனால் நாம் கூற விரும்பும் விஷயத்தை இனிமையாக மென்மையாக கூறுவோம் என்றால் நமது குழுவில், நமது குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கி வழியும், சுகத்தால் நிரம்பி இருக்கும். மாறாக நாம் கோபப்படுவது, அகங்காரத்தை காட்டுவது, பிறரை திட்டுவது, தலைகீழான வார்த்தைகளை பயன்படுத்தி கூறுவோம் என்றால் குடும்ப சூழல் சுமை நிறைந்ததாக ஆகிவிடும். மனிதர்கள் ஒருவர் மற்றவரை விரும்புவதில்லை. அப்படிப்பட்ட குடும்பம் அனைத்து பொக்கிஷங்களாலும் நிரம்ப பெற்றதாக இருப்பதில்லை. அப்படிப்பட்ட குடும்பத்தில் நல்ல அதிர்வலைகளும் இருப்பதில்லை. எனவே இன்றைய நன்னாளில் சில உயர்ந்த தாரணைகளை நமது வாழ்க்கையில் தொடர்ச்சியாக கடைபிடிப்பதற்கு உறுதியேற்போம். அப்போதுதான் நமது பண்டிகை சுபமானதாக கருதப்படும். அப்போதுதான் இந்த பண்டிகைகளை கொண்டாடுவது நமக்கு பலனுள்ளதாக இருக்கும்.
சாண்டா கிளாஸ் அவசியம் அனைவருக்கும் பரிசு வழங்குகிறார். ஆனால் இன்றைய நாளில் ஒருவர் மற்றவருக்கு மகிழ்ச்சி, உண்மையான அன்பு மற்றும்.
என்னுடையவர் என்ற உணர்வை பகிர்ந்தளிப்போமானால் உண்மையில் இந்த பண்டிகையை கொண்டாடுவது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். omshanti.